சிந்தனை, திறமையான அறிவு, நேர்மை குணம், தன்மை,
தெளிமையான நல்லறிவு, நேர்மை குணம், நெறி மாறாத தன்மை, கனிவான மனம், கருணை பாழை படைத்திட்ட வீரம், தீரம், புஜபல பராக்கிரமம் படைத்திட்ட இரண்டு கைகளிலும் மாறி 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 வில்வித்தை செய்யக்கூடிய என் பெயரோ வீரத்தில் விளைவிடமாக பிறந்திட்ட என் பெயரோ வாழ் வீர அபிமன்யு என்று அறிந்தாயா என்ன?
படித்திட்டு வீரம், தீரம், பராக்கிரமம், சரி, பெயரோ பிறந்துட்டேன்.
அப்படி அபிமன்யுவாக.
ரெண்டு வயது மாத்தி மாத்தி விடுவீங்க.
ஆமா, டேய், எல்லா நாட்டு அரசர்களும் ஒரு கையில் வில்லெடுப்பார்கள், மறு கையில் பானம் எடுத்து இப்படி ஒரே கையில் தான் மாறி தொடுப்பார்கள்.
அப்படியே அப்பா. ஓ ஆ ஆமாங்க. ஆ எல்லாம் ஒரே கையில தான் இப்படி இப்படி பிடிப்பாங்க.
ஆனால் நானும் இரண்டு கரங்கள் இப்படி மாறி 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 மாறி
ஆ மாறி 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 ஆ மாறி மாறி எல்லாம் போகாட போண்டா.
வில்வித்தை செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற வாழ் வீர அபிமன்யு.
ஆ அடேங்க அப்பா.
சின்னஞ்சிறு வயதிலே வானர சேனையெல்லாம் வாளால் கட்டி அதம் செய்த காரணத்தினால் இப்படிப்பட்ட வீர வீரத்தோடு பிறந்த மகனுக்கு வாழ்வீரன் என்று பெயர் வைக்கும் என்று சொல்லி வாழ் வீர அபிமன்யு என்று பெயர் வைத்தார்கள் தாய்ந்தேர்கள்.
ஆஹாய் ஆஹாய். ஓ, இப்பேற்பட்ட உங்க தாய் தந்தை யார்?
அப்படிப்பட்ட
What is your வாயால வாக்கா? இங்கிலீஷ்ல கேக்குறேங்க. இப்ப Tamil ல கேட்டா உங்க பேர்
what is your அப்படின்னு என்ன?
அதான் வாட் இஸ்னா உங்க அம்மா அப்பா பேர் என்ன?
அது இருக்கட்டும். என் பேர் சொல்றதுக்கு முன்னாடி what is your கோயல சொல்லு.
My வாயால கிஸ் you are not telling.
தெரியாது சொல்லு. இப்ப அப்படின்னா உங்க அம்மா பேர் என்னன்னு தான் அர்த்தம்.
தெரியாது. ஆமா,
அப்ப what is your கோயலக்குன்னு சொல்லு. இப்ப நீ
அதான் நான் சொல்லிட்டேன்.
ஏண்டா எல்லாம் 2 டிகிரி 3 டிகிரி பிடிச்சி கூத்தாடிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நீ what is என்ன யாருக்கும் தெரியாத போயிடும்.
நான் மட்டும் என்ன சாதாரண பட்டால? நானும் காலேஜ் போற ஐடி கார்டு எடுத்துட்டு வரட்டேன்.
காலேஜ் போறான். ஆமாடியா? ஆடாத மனமும் ஆடுதே.
சும்மா சாதாரண கிடையாது. நானும் காலேஜ் போறேன். நானும் ரெண்டாவது டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆஹா, இங்க நிஜமாலுமா?
மாறி இந்த மாரியை மதுரை மேல சத்தியமா இது காலேஜ் கூட எது கூட இருந்த ஐடி கார்டு எடுத்துட்டு வர்றேன்.
ஆ,
காலையில இப்படியே Koothu முடிச்சுட்டு இப்படியே காலேஜ் போயிருக்கும் சேலம் தாண்டி.
படிப்பு Koothu ரெண்டு தவிர வேற எதுவுமே தெரியாது.
ஆமா, வேற எதுவுமே கிடையாது.
நீ பள்ளிக்கூடம் போறியா? இங்க வா.
படிப்பு Koothu தவிர கொடுத்துப்புட்டு அப்புறம் எதுக்கு 1.5 லட்சம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்க?
இருங்க இருங்க பார்க்கலாம்.
படிப்பு கூத்தோட
அண்ணன் காலேஜ் போற அப்படியாம்மா. இது வந்து காலேஜோட ஐடி கார்டாம்மா. இதுல என்ன எழுதிருக்குதுன்னு படி.
கலைஞர் தெரு, புதூர் அஞ்சல், நாமக்கல் மாவட்டம், உறுப்பினர் எண் 852.
ஆ ஆ ஆ, இது மேலே என்ன எழுதிருக்குது?
ராஜேஷ்குமார்.
அப்புறம்
தப்பா.
ஏன்டா நாதேரி பெத்த பையனே,
பள்ளிக்கூடம் போய் படிச்சிருக்கிறியா? அந்த
தப்பட்டு அடிக்கிறதுக்கு இப்ப காலையில எங்க போய் தப்பட்டு அடிக்க போறாரு அந்த ஐடி கார்டு வாங்கி வச்சுக்கிட்டு அந்த பிள்ளை காலை கிளை போடுறான். இறப்பான் நாய.
ஏன் அந்த பாப்பாக்கு படிக்க தெரியல.
நீ பொய் சொல்ற,
தப்பட்டை அடிச்சுட்டு இருக்கிறதுக்கு ஐடி கார்டு வாங்கி வச்சுக்கிட்டு காலேஜ் போறான்.
தண்ணி கொண்டு போய்
வாடங்க
நான் காலேஜ் போ ஐடி கார்டு கொடுங்க. எத்தனாவது பாப்பா படிக்கிற? எத்தனை வருஷமா?
பழகல் கொட்டே அதுதான்.
எல்லாம் நான் பாப்பா உனக்கு படிக்க தெரியலன்னு சொல்லு, ஆனா என் படிப்புல நீ குறை சொல்லாத, சரியா?
டேய்
படிக்க தெரியும், நீ தான் குறை சொல்ற.
அட பழகல் கொட்டே
உனக்கு என்ன அவ்வளோ ஒரு இலக்காரமா தெரியுது? அரை பழகல் கொட்டேதா?
பழகல் கொட்டி ஆடிக்கிட்டு
நாங்கள் வர்றப்ப பழகல் ஓட்டு டண்டுக்கும் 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 இருக்கேன்.
ஆடினீங்க அப்புறம்
அவ்வளோ ஆடையோட அரை பழகல் கொட்டை தினி மனமெல்லாம் ஆடையது செப்புன்னு தான் பரவாயில்ல. கூட பழகல் கொட்டேத என்ன அவ்வளோ ஒரு அசால்ட்டு?
என்ன சந்தேகம் இல்ல, ஆச்சரியம். காலேஜும் போறாரு, பழகலும் போட்டுறாரு, கூத்து ஆடுறாரு அப்படின்னா. சரி சரி இருக்கட்டும். அப்படிப்பட்ட என் தாய் தந்தைகள் யாரு?
நான் பழகல் கொட்டை
என்னுடைய தந்தையார சந்திரகுல வேந்தராக அர்ஜுன மகாராஜன். என் தாயாரியோ காரிகை சுபத்திரை.
அவர் பையனா? காரிகை சுபத்திரை,
குஷ்டம் முடிச்சவனாட்டு அங்க பிக்கிற இங்க பிக்கிறது. என் தாயார் காரிகாயா சுபத்திரை.
காரிகை சுபத்திரை, ஆரி சுபத்திரை.
ஆன கொஞ்சமா நகர இளவரசியாக அழகு சுபத்திரைக்கும் அர்ஜுன மகாராஜருக்கும் ஒரே ஒரு அள்ளி செல்லமாக ஒரு வாழைக்கு ஒரு குலை போல.
ஆஹாய் ஆய் ஆஹாய். வாழைக்கு ஒரு குலை போல.
ஒரு வாழை மறுகொலை இடுமா? ஒரு வாழை மறுகொலை இடுமா? ஒரே ஒரு கொலை தான். அது போல சூப்பர்.
இல்ல பக்கத்துல யாரோ சொல்லி கொடுத்து அந்த இல்ல.
ஒரு வாழைக்கு ஒரு குலை எப்படி இருக்குதோ அது போல வாழையடி வேலை வளைவதற்காக நான் ஒரே ஒரு மகனாக பிறந்து ஒரு குழந்தை பிறந்தா சொல்லவாவே நீ வளர்ப்ப.
ஆமாங்க. ஆஹாய் ஆய் ஆமாங்க. ஐயோ வேண்டாமே வேண்டாம்.
தரையிலே நான்
எப்படி சொல்லுங்க.
வேண்டாங்கிறானே.
இது வேற வேண்டாம், சொல்லுங்க சாமி நீங்க.
தரையிலே நான் நடந்தால் என் காலெல்லாம் மண்ணாகும் என்பதற்காக தங்கத்தால் தகடித்து அந்த தங்க தகட்டை இப்படி வீதியிலே பாவி தங்க தகட்டின் மீது நடக்க வைத்து அழகு பார்த்தார் இந்த அபிமன்னனை.
ஆ ஆ
வீதியிலே நான் நடந்தால் என் விரல் எல்லாம் மண்ணாகும் என்பதற்காக வெள்ளியால் தகடடித்து அந்த வெள்ளி தகட்டை இப்படி வீதியிலே பாவி அந்த வெள்ளி தகட்டின் மீது நடக்க வைத்து அழகு பார்த்தார் என் தாயும் தந்தையர்கள்.
ஐயோ. ஆ ஆ. அப்ப ஆறு
அப்படி தங்கத்திலையும் வெள்ளியிலும் நடந்த கால்ரா இந்த கால்.
அப்புறம் ஆறு புண்டை நகரத்துக்கு வந்து இந்த கார வீதியில் ஆடிட்டு தெரியுது. வீதி விளாண்டா விரல மண்ணாலும் வெளியில தகடு, பாதமெல்லாம் மண்ணாலும் தங்கத்துல தகடு. இப்படி ஊர் வீதி பூரா ஊர் பூரா தங்கத்துல வெளியில அடிச்சுட்டு திரிஞ்ச மவராசனிக்கு இப்படி என்ன மயிருக்கு வந்து இந்த கார வீதியில கல்லு முள்ளு கூத்தாடணும். நான் பிங்குத்தார தாய்க்க வரேன். தங்கா நடிச்சா தங்கானா ரெண்டு எல்லாரும் கவர்மெண்ட் பஸ்ல நினைச்சு துரத்து விடுச்சேன். அல்ல தங்கானா வெள்ளிண்டல் சர்ட்டா அடே லவுடிக்க பால்.
అలా 5000 అడ్వాన్స్ తీసేసి எல்லாம் கூத்தாரில் பூரா நடத்தா 50 பேர் தான் பஸ்ஸுக்கு.
ஆடா சண்டாளா.
அதான் மீ சம்பளமே. நான் చూసి కన్ను ములతరా మీరు ఊపింగ్ పోవాల.
சரி சரி சரி.
నేను పూగు పెట్టియో
அண்ணா,
என்ன நான் அப்பயே சொன்னேன் கண்ணு.
நான் டெல்லியிலேயே இருந்திருப்பேன் அண்ணா. வந்ததே வராது. இந்த
ஆறு ஊம்புறதுக்கு வந்தேன்.
இந்த கூத்துக்கு தாண்டா வந்த, அதுக்கு யாரு வருவா?
சரி, நானும் என்ன நினைச்சேன்னா, சரி ராஜேஷ் தம்பி தான் கூப்பிடுறாப்புல, சரி போலாம், ஏதோ கை நிறைய கொடுப்பாருன்னு நினைச்சேன்.
கை நிறைய இல்ல, எல்லாம் வாய் நிறைய.
நீ ஒரு ஐடென்டி மாட்டிக்கிட்டு இந்த ஓட்டிட்டு இருக்க.
அதனால இன்று என் தாய்க்கு மகனாக பிறந்து ஆசை அன்போடு நான் வாழ்ந்து வந்தாலும் அரச குலத்தில் பிறந்த ராஜகுமாரன் அல்லவா?
இன்று பிறந்து சரிங்க.
காலை எழுவேன், காலை கண்ணி முடிப்பேன்.
ஆமாங்க. சரி, இன்னைக்கா?
இது என்ன கிழமை?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
சண்டேடா, அப்படி Tamil ல சொல்லு.
ஆ ஆம்.
அதனால இன்று ஞாயிற்றுக்கிழமை அல்லவா, நம்ம பாடசாலை குருகுல பாடசாலை விடுமுறை.
ஆ ஆ
குருகுலத்திலே கற்ற வித்தை எல்லாம் இன்று கானகத்தில் சென்று வேட்டையாடி விளையாடி நாம் விளையாடி வீடு திரும்ப வேண்டும். தாயிடத்தில் சொல்லிவிட்டேன். புறப்படலாமா?
வாங்க போலாம் காட்டுக்குள்ள.
எதுக்கு காட்டுக்குள்ள போய்?
கையில் பிடிச்சிட்டு ஆடலாம்.
எப்படி
வில்ல வில்ல அன்பு கையில் பிடிச்சி ஆடிட்டு போனாதான் தெரியும்.
இல்ல அப்படிதான் தெரியும்.
ஈடில்லா வடிவுடைய என்னுடைய தோழன்மாரே, ஈடில்லா வடிவுடைய என்னுடைய தோழன்மாரே, நம்ம காட்டிற்கு நாமும் சென்று கரடி மான் புலி சிங்கம் தன்னை வேட்டைகள் ஆடி நாமும் வீடது திரும்புவோமே. காட்டிற்கு போவோம் பாருங்க.
லைட்டா
நாம காட்டிற்கு போவோம் பாருங்க.
காட்டுக்கு நாமும் சென்று கரடி மான்புலி சிங்கம் தன்னை வேட்டைகள் ஆடி நாமும் சீரதி திரும்புவோமே. நண்பா, காட்டுக்கு போகலாமா? போகலாமா வேண்டாமா?
தூங்கலாம்.
போகலாம். இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
நாமளா பச்சுடைய மலைத்து கூத்தாட வந்துருக்கிறோம்.
பச்சுல
பச்சில பச்சில தெரிய வச்சிருந்தோம்.
அது இல்லப்பா, நாடகத்தில் இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
நாம எங்க போகணும்னு நினைச்சோம்னா அது காட்டுக்குள்ள வந்து
காட்டிற்கு வந்திருக்கிறோம். கரடி, மான், புலி, சிங்கம் என்று சொல்லக்கூடிய சென்னாய்,
சின்ன எங்க சின்னாயா வீட்டுல படுத்துருக்குது.
சென்னாய் இதையெல்லாம் வேட்டையாட வேண்டும்.
சென்னாய். ஆமாங்க,
அதனால கத்தி கடையில கொண்டு வந்திருக்கிறாயா?
எல்லாம் கொண்டாந்து.
ஓ, வலையை பிடிச்சு கட்டுங்க, வந்து வேட்டையாடுங்க. ஓ, வலையை பிடிச்சு கட்டுங்க, வந்து வேட்டையாடுங்க. ஓ, கணா கணா மிருகங்களை கலந்து வேட்டையாடுவோம். ஓ, செடியில சிங்கம் புலியா சேர்த்து வேட்டையாடுவோம். ஓ, விசினா விசினாரே. நண்பா, அப்பா, கரடி, புலி, சிங்கம், சென்னாய், யானை, சிங்கம், புலி என்று சொல்லக்கூடிய அனைத்து மிருகஜாதிகளையும் வேட்டையாடி விளையாடி விட்டோம்.
போல். ஆமாங்க ஆமாங்க.
வேட்டையாடுவதென்றால் ஆயுதத்தால் குத்துவதோ கொல்லுவதோ அல்ல, இவ்வனத்தை விட்டு அவ்வனத்திற்கு விண்ணம்பிடாமல் துரத்தி விட்டோம்.
அப்புறம் எப்படிங்க? ஓஹோ, சரிங்க.
இதுதான் வேட்டையாடி விளையாடுவது. அதனால வேட்டையாடி விளையாடி விட்டோம்.
ஆமா ஆமாங்க.
நமக்கு ரொம்ப பசியா இருக்குதுடா. சோத்துக்கு இப்ப என்ன செய்யறது?
சுண்ணியோங்களா? நாம இருக்கிறது நடு காட்டுக்குள்ள இருக்கிறோம்.
எப்படிப்பா வயிறு ரம்மா?
இப்போ வந்து சோறு பசிக்குதுன்னா நம்ம ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு அதுதான் பண்ணுவோம்.
வயிறு ரம்மா.
அப்படியே வயிறு நம்பினாலும் ஏப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு வெத்தலை பாக்கு வாங்குறேன், நாலு பசங்களும் அங்கேயே பிடிச்சிக்கோனே. ஏன்டா அதுக்குதான் வந்திருக்கிறோம். என்னடா வந்ததுல இருந்து எனக்கு என்னமோ காலையில வந்து சம்பளம் தர மாதிரியே தெரியல எனக்கு பேசுறதெல்லாம்.
பின்ன எங்க நடுக்காட்டுல வந்துட்டு எனக்கு சோத்துக்க
ஏன்னா பேசுறதெல்லாம் அவசகுணமாவே பேசுறாங்க. எனக்கு என்ன பயமா இருக்குது.
அப்படி எல்லாம் கவலைப்படாதீங்கப்பா. அப்படி எல்லாம் இல்லை,
இவ்வளவு நேரம் பயம் இல்லைங்க, வெடியும் போது இப்ப ரொம்ப பயம் எடுக்குதுங்க.
அதானே
எல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த மாரியாயி பாத்துக்கும்
யார?
நம்ம குடும்பத்து பூரா.
ஐயோ,
அந்த ஆயா நம்ம கூலி கொடுத்துருவா.
என்ன
ஆயா கூலி கொடுக்குறாளா?
ஏப்பா என்னப்பா சொல்ற? நாங்க மனமார கவனத்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்பா.
அப்படியே வெடி வெடில செய்யுங்க.
சரி,
அதே மாதிரி நினைச்சிட்டு வீட்டுக்கு போங்க, வரும். அப்பா எல்லாத்துக்கும் கூகுள் பேல போட்டுடுறேன்.
ஏய் ஏன் அது
கூகுள் பே அது உங்ககிட்ட இல்லையா? இல்லைன்னா போன பையில போட்டுடுறேன்.
உங்ககிட்ட
வாட்ஸ்அப்ல அனுப்பிடு. வாட்ஸ்அப்ல அது பார்த்துட்டே உட்காந்துருக்கேன்.
அதுல கூட அனுப்பலாமே.
நண்பா, வேட்டையாடி விளையாடி விட்டோம், பசி அதிகமாக விட்டது.
ஏங்க ஆமாங்க.
அரண்மனைக்கு போகலாமா?
வாங்க போகலாம்.
நீ வருகிறாய், இப்படி எங்காவது போய் மேய போறியா?
இல்ல, நானும் உங்க கூட வந்து மேயறேன்.
வா போகலாம்.